ஓம் நம சிவாய வாழ்க, நாதான் தாழ்வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. நம்ம ஒரு 4 பதிவு போட்டுக்கிறோம் இப்போ. ஏன்னா ரொம்ப ரொம்ப இடைவேளைக்கு பிறகு இப்போ போட்டோம், அதை பாருங்கள். இப்போ அஞ்சாவது பதிவு என்னென்னா, பொதுவாக எந்த ராசியில் பிறந்தாலும் எல்லா ராசியும் நல்ல ராசி தான், எல்லா ராசியும் கெட்ட ராசி தான், எல்லா லக்னங்களும் நல்ல லக்னம் தான், எல்லா லக்னம் கெட்ட லக்னம் தான். ஆனால் பெரும்பாலும் கடகம், கன்னி, விருச்சகம், மகரம், கும்பத்தில் பிறந்த லக்னத்துக்காரர்கள், ராசிக்காரர்கள் அவர்கள் தகுதிக்கு மீறிய போராட்டத்தை சந்திச்சு தான் மேலே வரணும். டக்குன்னு மேலே வர முடியாது. இவங்களுக்கு வந்து யாரும் உதவி செய்யணும், உதவி செஞ்சால் தான் மேலே வர முடியும். என்ன கண்டிப்பாக வர முடியாது. ஆனால் அந்த உதவி கிடைக்கிறது சில ராசிக்கு தான் கிடைக்கும், சில ராசிக்கு கிடைக்காது. அது இன்னும் நான் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கிறேன், அப்புறம் நான் சொல்கிறேன். ஒரு 3 மாதம் அதை நான் சொல்கிறேன், இருக்கட்டும். சரி, இப்போ விஷயத்துக்கு வருவோம். அப்போ என்னுடைய அனுபவத்தை நான் சொல்லிட்டு இருக்கிறேன். இந்த அனுபவங்களில் இன்றைக்கு என்ன அப்படின்னா, ரிஷபம், கும்பம், சிம்மம், விருச்சகம் இந்த நாளும் கால தத்துவப்படி கேந்திர ராசிகள். ஆனால் நான் கும்பத்தை பற்றி ஏற்கனவே சொல்லிட்டேன், விருச்சகத்தை பற்றி ஏற்கனவே சொல்லிட்டேன். அப்போ தப்பிச்சது என்ன? சிம்மத்தை பற்றி நான் சொன்னேன். இப்போ தப்பிச்சது ரிஷபம். இந்த ரிஷப ராசியில் பிறந்தவர்கள் எப்படி வருவாங்க அப்படின்னா, ரிஷப ராசியில் பிறந்தவர்கள் இந்த கடகம், கன்னி, விருச்சகம், மகரம், கும்பம் லக்னங்கள் இந்த 5 லக்னம் இல்லாமல் இருந்தால் ரிஷப ராசிக்காரன் கொடி கட்டி பறப்பான். அப்ப இதில் இருந்தால் போராடி மேல வர முடியும். அதே சமயம் சரலக்கணங்களான மேசம், கடகம், துலாம், மகரத்தில் பிறந்திருந்தால் இந்த ரிஷப ராசிக்காரன் போராடுவான், ஒரு உயர்நிலைக்கு வந்துடுவான். உதாரணம் கலைஞர், கடகலக்னம், ரிஷபராசி, கன்ஃபார்ம், எந்த மாற்றம் கிடையாது. அப்ப இந்த ரிஷபராசிக்காரன் ஜெயிக்கணும் அப்படின்னா அவனுக்கு குறிப்பா இந்த 5 லக்னம் வரக்கூடாது. இதை தவிர சரலக்னங்கள் வந்தால் போராடி ஜெயிச்சிடுவான். அதெல்லாம் மற்ற எந்த லக்னம் வந்தாலும் அவன் வாழ்க்கை உயருவான். அது எந்த வித சந்தேகம் கிடையாது. இது ரிஷபராசிக்குரிய மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட். இந்த கேந்திர ராசிகள்ல, அதாவது ரிஷபம், சிம்மம், கால தத்துவப்படி ரிஷபம், சிம்மம், விருச்சகம், கும்பம், இது ஸ்திர ராசிகள்னு சொல்லுவோம். இந்த ஸ்திர ராசிகள் நிலையானவை. அப்ப இதுல ஜெயிச்சாச்சுன்னா ஒரு நிலையான பொருள் கிடைக்கும். உதாரணம் கலைஞர் வந்து எதிர்கட்சி ஆளுங்கட்சியா இருந்தப்போ அவருக்கு ஒரு நிலையான நிலை இருந்துச்சு. அவர் இல்லாம அரசியல் கிடையாது.
ஜெயலலிதா சிம்மராசி, ஒரு நிலையான இடம் இருந்துச்சு, தோத்தாலும் ஜெயிச்சாலும். விருச்சிக ராசி வாஜ்பாய், தோத்தாலும் ஜெயிச்சாலும். இப்ப இருக்கிற நம்ம மோடிஜி தோத்தாலும் ஜெயிச்சாலும் ஒரு நிலையான இருக்கும். அது மாதிரி கும்பராசி தோத்தாலும் ஜெயிச்சாலும் ஒரு நிலையான இருக்கும், இடம் இருக்கும். இதெல்லாம் ஸ்திர ராசிகள். என்ன காரணம்? ஸ்திர ராசிகள் உயர்ந்தாச்சுன்னா அது நிறுத்திடும். மேலே கீழே வந்தாலும் மறுபடியும் டக்கு மேலே போக வச்சிடும். உதாரணம் கலைஞர் முதலமைச்சராகவே கிடையாது, ஆனால் கடற்கரை இடம் வாங்கிட்டார் செத்தும். என்ன காரணம்? அதான் அவருடைய லக்னம் கடகம், ராசி வந்து ரிஷபம், நட்சத்திரம் மிருகசீலம். அப்ப என்ன, அந்த ஸ்திர ராசிக்கு சரலக்னங்கள் உதவி செய்யுது. இதுதான் நான் சொல்ற கான்செப்ட், நல்லா கவனிச்சுக்கோங்க. அப்ப ஸ்திரராசிக்கு சரம் உதவி செய்யுது உபயத்தை காட்டிலும். அப்ப சிரராசி சிறக்க வேண்டும் என்றால் சரராசியில லக்னங்கள் அமையணும். இப்ப உதாரணம் மகரத்துக்கு கும்பத்துக்கெல்லாம் சரின்னு சொன்னோம். ஆனா மேச லக்னமாக இருந்தால் பட்டை கிளப்பிடுவாங்க. அப்ப இந்த 5 ராசி லக்னங்களுக்கு மாறி மாறி வரணும். அப்ப சிரம் சரம் உயர்த்தி விடும். அப்ப சரராசி லக்னமாக இருந்து சிரராசி ராசியாக இருந்தால் அவர்கள் வாழ்க்கை சிறப்பு. உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் அவர்களுக்கு ஒரு நிலையான இடம் இருக்கும். அது சிரராசி, அது சிரராசி. ஸ்திரம் சிரத்தை ஈர்க்கும் அப்படிமா, ஆனால் சிரம் சரத்தை ஈர்க்கும் என்பதே சரியானது. டெஸ்ட் பண்ணி பாருங்க, கரெக்டா வரும். நன்றி, வணக்கம்.